நம்ம திருச்செந்தூர் சுப்பிரமணிய சாமி முருகனை பற்றி சொல்லணும்னா நம்ம வந்து அவர் நினைக்கலாம், பகவான் நினச்சிட்டாருன்னா நம்ம இந்த இடத்துக்கு கட்டாயம் அவசியம் வந்துடுவோம். நான் நேற்று ஒருத்தர் சொன்னால், நான் வந்து ஆறு மாசமாக திருச்செந்தூர் போகணும்னு நினைக்கிறேன், எனக்கு உடல்நிலை சரியில்லைன்னா. நேற்று யூடியூப்பில் பார்த்ததுக்கா நம்ம முருகன் இன்றைக்கே வர வச்சுட்டாரு. இன்னைக்கு வந்துட்டா காத்தால. வயசானவா முருகேசன் பார்வதினு ஒருத்தர், அவளுக்கு வந்து தொண்ணூற்றி மூணு வயசாச்சு, ரொம்ப வயசானவா. அவள் திருச்செந்தூர் முருகனை நினச்சான்னா வா மாதம் மாதம் இங்கே வந்துட்டு போயிடுவா. அவளால் இப்போ முடியலை. நானே வார்த்தை போய் பிரசாதத்தை கொடுத்து சுவாமிக்கு அன்னதானம் பண்ண சொல்கிறார் நம்ம கோயிலில். போன வாரம் நான் சைக்கிளில் வந்துட்டே இருக்கேன், ஒரு சின்ன பெரிய ஆக்சிடென்ட் ஆகிடுது. நான் பிழைப்பேனான்னு இருந்தது. எம்பெருமானோட திருவருளால் ஒரு துளி கூட ஆபத்து இல்லாமல், ஒரு துளி கூட எங்கேயும் காயப்படாமல் எம்பெருமான் தான் இந்த இப்போ நான் நிற்கிறேன்னா முப்பது வருஷமாக வேலை பார்க்கறேன்னா திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி தான் துணை. இங்கே வந்து சென்னையில் திருச்செந்தூர்னா நம்ம எம்ஜிஆர் நகரில் இருக்கிற ஒரே திருச்செந்தூர் முருகன் தான். திருச்செந்தூருக்கு அடுத்தபடியாக இங்கே தான். அதனால் மக்களுக்கெல்லாம் இப்போ தான் தெரிஞ்சிருக்கு திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி சென்னையிலே இருக்குன்ட்டு. அவர் கேட்டதுக்கு கொடுக்கக்கூடிய வள்ளல். நம்ம என்ன நினைக்கிறோமோ என்ட்ரன்ஸ் உள்ளே வரும்போதே நம்ம சொல்லவே வேண்டாம் அவர்கிட்ட, நம்ம நினைக்கிறத அவரே நடத்தி கொடுத்துருவார். ஒரு அற்புத சக்தி வாய்ந்த கருணை கடல்.